அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ தீபாவளி பண்டிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தீபாவளி பண்டிகையில் தாத்தா பாட்டி இருப்பாங்க. அவங்க பழைய காலத்து வீடு இருக்கும். அந்த வீட்டிலே சொந்தங்கள் குவியும். தன்னுடைய மகன், மகள், உறவினர்கள் எல்லாம் வந்து தங்கி ஒருவருக்கு ஒருவர் பேசி சிரித்து மகிழ்ந்து அப்படியே அளவலாவி கொண்டிருந்து அப்படியே விடி விடி பேசிக்குவாங்க. ஒரு வேலை வீட்டில் ஒரு சமையல் செய்வதாக இருந்தால் கூட நாலு பேர் சேர்ந்து செய்வாங்க. சிறுவர்கள் ஒன்று ஒருவரோடு ஒருவரோடு மகிழ்ந்து விளையாடுவார்கள். அப்பொழுது ஒரு சொந்தம், பந்தம், பாசம் என்பதெல்லாம் இருந்தது. இப்போ இந்த காலத்தில் எடுத்துக்கங்க. இந்த காலத்தில் தன்னுடைய மகன் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்வான். நிறைய சம்பளம், நிறைய வருமானம் இருக்குது. செல்வ வளம் பெரு எக்கச்சக்கமாக இருக்கிறது. உடனே நோம்பிக்கு வர்றார். நோம்பிக்கு வந்தால் அப்பா அம்மா இருப்பாங்க, சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த மகன் வந்தவுடன், என்னப்பா எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா, சித்தப்பா நல்லா இருக்கிறீங்களா, தாத்தா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறது. பேசிட்டு உடனே தன்னுடைய லேப்டாப்பை எடுத்து வைத்துக் கொள்வார். அல்லது வாட்ஸ்அப்பை ஓப்பன் செய்து கொண்டு அதிலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பனுடன் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருப்பார். தாத்தா தன்னுடைய பேரன் தன்னுடைய பேச மாட்டாரா என்று ஏங்குவார். பாட்டி தொப்பு கொடி தொப்புள் கொடியிலிருந்து இவனை பராமரித்தோம், எண்ணெய் தேய்த்து வைத்தோம், சாப்பாடு ஊட்டினோம், ஒரு வயிற்று வலி வந்து வந்து அழுதால் அதற்கு மருந்து கொடுத்து உடனே குணப்படுத்துவோம், பள்ளிக்கூடம் சென்று வந்தவுடன் சாப்பாடு போட்டு வைப்போம், துணிமணிகளை அவனுக்கு அணிவிப்போம், நல்ல நீதி கதைகளை சொன்னோம், அதையெல்லாம் மறந்து விட்டானே என்று தன்னுடன் தன் பேரன் பேச மாட்டானா என்று அந்த வயதான பாட்டி வருத்தப்படுவார். அப்பா அவர்கள், என்னப்பா வேலை பரவாயில்லையா? பரவாயில்லப்பா, அவ்வளோதான் வார்த்தை. அதுக்கப்புறம் ஏதாவது தன்னுடைய மகன் தன்னுடைய அனுபவத்தையோ அல்லது வேலையோ அல்லது ஏதாவது சொல்லுவா என்று எதிர்பார்த்து தந்தை காத்து கிடப்பார். அம்மா சிறு வயதிலே இவனை மிரட்டி உருட்டி அடித்து அன்பாக இருந்து எல்லாமே செஞ்சிருப்பார். தன் மகன் பேச மாட்டானா என்று அப்படியே ஏங்கி கிடப்பார். அப்போ அதான் வள்ளுவர் சொல்றாரு, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல். சுற்றம் இருந்தால் அந்த சுற்றம் நம்மை சூழ்ந்து இருக்கின்ற பொழுது அவர்களுடன் அளவலாக வேண்டும். அவ்வாறு அளவலாகாமல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். அதுதான் உண்மையான செல்வங்க. நீங்கள் என்னதான் பணம் இருந்தாலும் அந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்துகின்றது சுற்றத்தால். அப்போ சுற்றத்தாருக்கு அன்பாக இனிமையாக பேச வேண்டும், நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். இதைத்தான் சொல்லுவார். சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போவாங்க. கல்யாண வீட்டில் மணிக்கணக்காக உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் அவங்க சொந்தக்காரர் இருப்பாங்க, இந்த பக்கம் அந்த சொந்தக்காரர் இருப்பாங்க. அவங்ககிட்ட எதுவுமே பேசாமல் தன்னுடைய அலைபேசி எடுத்துக்கொண்டு மணிக்கணக்கிலே வேறு யாரோடனும் பேசி சிரித்து மகிழ்வார்கள். அப்போ எதிரே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற பாட்டியை விட்டுவிட்டு கண்ணுக்கு தெரியாத நண்பனுடன் வாட்ஸ்அப்பில் உரையாடும் மனிதா, நீ குழந்தையாக இருந்தபொழுது வயிற்று வலி என்று அழுதாயே, அப்பொழுது நாட்டு வைத்தியம் கொடுத்தது யார் என்று எண்ணிப்பார். எதிரே இருக்கின்ற தாத்தாவை விட்டுவிட்டு எங்கேயோ இருக்கின்ற நண்பனிடம் ஃபேஸ்புக்கில் உரையாடும் மனிதா, நீ சிறுவனாக இருக்கின்ற பொழுது ஒருமுறை பள்ளியிலிருந்து வருகின்ற பொழுது கீழே விழுந்து அடிபட்டு வந்தாயே, அந்த காலுக்கு கட்டுப்போட்டு உன்னிடம் கதைகள் சொன்ன மனிதன் யார் என்பதை ஒரு நிமிடம் எண்ணிப்பார். நீ உயர் படிப்பு படிக்க வங்கி லோனுக்காக அலைந்தாயே, அப்பொழுது தன்னுடைய வீட்டையெல்லாம் அடமானம் வைத்து வங்கி லோன் வாங்கி தந்து உன்னை படிக்க வைத்து உயர்கல்வி அனுப்பி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தாரே உன் தந்தை, அவரிடம் பேசாமல் நீ அண்டை நாட்டிலே இருக்கின்ற நண்பனோடு மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கிறாயே என்று ஒரு கவிஞன் கூறுகின்றான். தாயாரை பற்றியும் கூறுகின்றான். நேரம் காரணமாக முடிக்கின்றேன். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் ஒருவன் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு பாருங்க. இன்னைக்கு சொன்ன மாதிரியே இருக்குதுங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இன்னைக்கு சொன்னது மாதிரியே இருக்குது.